அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது முத்தொள்ளாயிரம் குறிப்பிடும் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் குடிக்குரிய பெயர்கள். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அவர்களுடைய குடிப்பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்காங்க என்ற செய்தியை இந்த முத்தொள்ளாயிரம் எனும் நூலிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். முத்தொள்ளாயிரம் எனும் நூல் பார்த்திங்கன்னா புறத்திரட்டு எனும் தொகுப்பு நூலில் இடம்பெற்றிருக்கு. இதில் சேர சோழ பாண்டியர்களை பற்றி 900 பாடல்கள் வீதம் முறையே 3 900 பாடல்கள் இயற்றப்பட்டது. ஆனால் நமக்கு கிடைக்கப்பெற்ற பாடல்கள் 109 மட்டும்தான். இந்த 109 பாடல்கள்லேருந்து நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிற செய்தி சேர சோழ பாண்டிய மன்னர்களின் குடிபெயர்கள். சேர மன்னர்கள் கோதை, மாந்தைக்கோ, குடநாடன், வஞ்சிக்கோ, பூழியர்கோ, கொல்லியர்கோ, வானவன், முசிறியார் கோமான் என்று சேர மன்னர்களுடைய குடிக்குரிய பெயர்களால் முத்தொள்ளாயிரம் எனும் பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அதேபோல் சோழ மன்னர்கள் உறந்தையர்கோன், கோழிக்கோமான், வளவன், செம்பியன், கிள்ளி, நீர்நாடன், புகார் பெருமான், சென்னி, காவிரி நீர்நாடன் என்று சோழ மன்னர்களுடைய குடிக்குரிய பெயர்களால் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. பாண்டிய மன்னர்கள் மாக்கடுங்கோன், மாறன், கூடற்கோமான், தென்னன், செழியன், வழுதி, தமிழர் பெருமான், பொதியிர்கோன், சேலேகவண்ணன், வையார் கோமான், கொற்கை கோமான், பஞ்சவர் என்று பாண்டிய மன்னர்களுடைய குடிப்பெயர்களால் முத்தொள்ளாயிரம் எனும் நூலில் சுட்டப்பெற்றுள்ளனர். இவ்வாறு mooventhargal பற்றிய பல்வேறு செய்திகளை நமக்கு இந்நூல் குறிப்பிடுகிறது. நன்றி.